ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அனிதாகாளிராஜ். ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி அடுத்த அத்தியாயத்துக்குள்ளே போகலாமா? அந்தி மாலை பொழுது சுட்டெரிக்கும் சூரியன் சற்றே ஓய்வெடுக்க வானத்திலிருந்து மறைந்து கொண்டிருக்க வெண்ணிலவு தன் பணியை ஆரம்பிக்க புறப்பட்டு கொண்டிருந்த நேரம், மஞ்சள் வெயில் உன் திருமுகத்தில் பட்டு தெறிக்க மாலை தென்றல் உன் நெற்றியில் மோதி கற்றை முடியை அலட்சியமாய் உரச ஆற்றங்கரை அருகினில் அம்சமாக நின்றிருந்த நின் அழகினில் முற்றிலும் சொக்கி போனேனடி கண்ணே ராதா. கண்ணம்பாளின் மகள் சுந்தரி இப்போது கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறாள். ஆனால் பிஞ்சிலேயே பழுத்தது என்கிற அடைமொழிக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருப்பவள். பத்தாம் வகுப்பிலேயே கெட்ட சேர்க்கையினால் கௌதமை கண்ணால் அழைக்க பழகி இருந்தவள் கல்லூரியில் சேர்ந்த பின் மேலும் கேடுகெட்டு போனாள். பணக்கார வாலிபர்களை வளைத்து போட்டு நகைகளையும் பணத்தையும் வேண்டும் மட்டும் சம்பாதித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவளது தலையாய கொள்கை. எப்போது கௌதமிடம் முயற்சி செய்து பார்த்து அவமானப்பட்டு தோற்று போனாலோ அன்றில் இருந்து இன்று வரை எந்த பணக்கார ஆண்மகனும் அவளை ஏறிட்டு பார்ப்பதில்லை. ஆனால் அவள் தனது முயற்சியில் தளர்ந்து விடவில்லை. விடுமுறையின் போதெல்லாம் பணக்கார வாலிபர்கள் வந்து செல்லும் இது போன்ற இடங்களுக்கு தவறாமல் வருகை தந்து விடுவாள். அப்படி வந்தபோதுதான் நித்யாவுடன் கௌதம் சிரித்தபடி போட்டோவிற்கு போஸ் கொடுப்பதை கண்டாள். அன்று தன்னை அடித்து அவமானப்படுத்தி விரட்டியவன் இன்று எப்படி வேறு ஒருத்தியுடன் உரசி கொண்டிருக்கிறான். கண்ணாம்பாள் அந்த வீட்டை விட்டு வெளிவந்த பின் அவன் எந்த பெண் வேலைக்காரியையும் வீட்டினுள் அனுமதிக்கவில்லை என்பது அவள் அறிந்த விஷயமே. அப்படி இருக்க இது எப்படி சாத்தியம் என்று யோசித்தவளுக்கு அவனும் அவளும் பேசி சிரித்தபடி நின்றிருந்தது உள்ளே புகைச்சலை கிளப்பிவிட்டது. அதனால் அவன் தனியே செல்வதைக் கண்டு பின்னேயே சென்று அவனை ஏசி தன் வயிற்றெரிச்சலை தீர்த்து கொண்டாள். அவள் சென்ற பின் அங்கே இருந்த படிக்கட்டில் அமர்ந்துவிட்ட கௌதமின் நிலைதான் பரிதாபமாகி போனது. கன்னிப்பெண் எவளும் இரண்டாம் தாரமாக திருமணம் செய்ய சம்மதம் சொல்ல மாட்டார்களாமே. அப்படியானால் நித்யாவிற்கு எப்பேற்பட்ட பெருந்தன்மையான குணம் இருக்க வேண்டும். அவளது படிப்பிற்கும் அழகுக்கும் அவளை திருமணம் செய்து கொள்ள ஆண்கள் வரிசையில் நிற்பார்களே. அப்படி இருக்க அவள் அவனை போய் நேசித்திருக்கிறாளே. எவ்வளவு விஷயங்களில் அவனை மாற்றியிருக்கிறாள். இந்த சிரிப்பும் சந்தோஷமும் இன்றி இரண்டு வருடமாக கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு குடியில் நிம்மதியை தேடி பித்தனாக திரிந்தானே, அவனை எப்படியெல்லாம் மாற்றினாள்.
இருளுக்குள் மாட்டிக்கொண்டு தவித்து வெளிச்சத்தைக் கண்டு பயந்து தன் கூட்டுக்குள்ளே அடங்கி போனவனை கைப்பற்றி அழைத்து வந்து வசந்தத்தை காட்டினாளே. சிரிக்க வைத்தாள், துடிப்புடன் நடமாட வைத்தாள், நன்றாக உடுத்தி கொள்ள வைத்தாள், பெண்களை பற்றிய எண்ணங்களை மாற்றினாள், புன்னகை முகத்துடன் செயல்பட வைத்தாள், உற்சாகம் கொள்ள வைத்தாள், வாதிட வைத்தாள், கேலி பேச வைத்தாள், தவிக்க வைத்தாள், கடைசியாக காதலிக்கவும் கற்றுத்தந்தாள். மகிழ்ச்சியை மட்டுமே தனக்களித்த அவளுக்கு அவன் அளிக்கப் போவது அவனது இரண்டாவது மனைவி என்கிற பட்டம்தான். இதை நிச்சயம் அவள் ஒரு பொருட்டாக நினைக்கப் போவதில்லை. ஏன், அப்படி எவரேனும் கேலி பேசினால் அவர்களை சும்மா விடவும் மாட்டாள்தான். ஆனால் அப்படி ஒரு நிலையை அவனது நிதிக்கு ஏற்படுத்த அவனுக்கு மனமில்லை. அவனை மணந்து கொள்வது அவளுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும், அவளை துன்புறுத்தும் என்றால் நிச்சயம் அவன் அவளை மணந்து கொள்ள மாட்டான். இந்த சுந்தரியை போன்று நாக்கில் நரம்பில்லாமல் பேசுபவர்கள் அவனது நித்யாவையும் அவதூறாக பேசிவிட்டால் நிச்சயம் அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவளது நினைவுகளிலேயே அவன் மீதி காலத்தை ஓட்டி விடுவான். நித்யாவின் நல்ல குணத்திற்கும் நிச்சயம் அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். ஒரு வகையில் இந்த சுந்தரிக்கு நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும். நித்யாவிடம் தன் காதலை வெளிப்படுத்தி அவளை திருமணம் செய்து கொள்ள தீர்மானித்திருந்தான் அவன். சுந்தரி மட்டும் வந்திராவிட்டால் நித்யாவை இந்த உலகமே கௌதம் இரண்டாவது மனைவி என்று அழைக்க ஆரம்பித்திருக்கும். வேண்டாம், அந்த அவமானம் அவளுக்கு வேண்டாம் என்று முட்டாள்தனமாக அவனாகவே முடிவு செய்து கொண்ட கௌதம் காரை எடுத்துக்கொண்டு தன் போக்கில் செல்ல ஆரம்பித்தான். இதை அறியாத நித்யா அவன் வருவான் என்று அந்த மாலின் வாசலிலேயே காத்திருந்தாள். நேரம் செல்ல செல்ல இங்கே இருக்கும் பார்க்கிலிருந்து காரை எடுத்து கொண்டு வர தாமதமா என்று பயம் கொண்டவள் அவனது செல்லிற்கு அழைத்தாள். தன் செல்பேசியின் அழைப்பில் திடுக்கிட்டு விழித்த கௌதம் வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு செல்போனையே வெறித்தான். தொடர்ந்து அவள் அழைத்து கொண்டே இருக்கவும் வேறு வழியின்றி செல்லை ஆன் செய்து காதில் வைத்தான். எங்கேடா சென்று விட்டாய்? எவ்வளவு நேரமாக காத்திருப்பது என்று நித்யாவின் குரல் உரிமையுடன் ஒலித்தது. எதுவும் கூறாமல் கண்மூடியவன் பின் தொண்டையை செருமி, நான் அவசர வேலையாக செல்கிறேன், நீ வீட்டுக்கு சென்று விடு என்று கூற, எதிரே நித்யாவோ, இதை அப்போதே கால் செய்து சொல்லியிருக்கலாம் அல்லவா, நீ வீட்டுக்கு வா, கடித்து வைக்கிறேன் என்று மிரட்டி போனை வைத்தாள் நித்யா. அவள் வைத்ததும் தன் செல்போனை நெற்றியில் அழுத்திய கௌதம் மகாபலிபுரம் கடற்கரையில் சென்று அமர்ந்து கடலை வெறித்தான்.
வீட்டிற்கு சென்ற நித்யா, அத்தை, அப்பா என்று ஓடி வந்தவள் தனது விரலை காட்டி கௌதம் எனக்கு மோதிரம் அணிவித்தான் என்று குதிக்க, அதை கண்டு இருவருக்கும் சந்தோஷம் தாள முடியவில்லை. உங்களிடம் கூடிய சீக்கிரமே எங்களது கல்யாணத்தை பற்றி பேசுவான், சந்தோஷம் தானே அத்தை என்று அவரது கன்னம் பற்ற வசந்திக்கு கண்ணீர் பொலபொலவென வழிந்தது. நித்யாவை பற்றி அவளது முகமெங்கும் முத்தமிட்டு தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அதன் பின் வெகு நேரம் மூவரும் பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தனர். இரவு வரை அவன் வீடு வந்து சேராததைக் கண்டு, அத்தை நீங்கள் சென்று உறங்குங்கள், நான் அவர் வந்ததும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று வசந்தியை அனுப்பி வைத்தவள் ஹால் சோபாவிலேயே படுத்து கொண்டாள். அவன் வந்தால் எப்படியும் எழுப்புவான் என்று எண்ணிக்கொண்டு அவள் உறங்கிவிட்டாள். இரண்டு மணிக்கு வீடு வந்து சேர்ந்தவன் வழக்கம் போல் நித்யாவின் வீட்டு வாசலை பார்த்தான். பின் ஒரு பெரும் மூச்சுடன் திரும்ப அங்கே இனிய அதிர்ச்சியாக அவனுடைய நித்யா சோபாவிலேயே உறங்கி போயிருந்தாள். தலை சாய்த்து அவளது முகத்தை கண்டபடி நின்றுவிட்டவனுக்கு அவளது திருமுகத்தை கண்டபடியே உயிரை கூட விட்டுவிடலாம் என்று தோன்றியது. தீராத வேதனையுடன் கடற்கரையில் அமர்ந்திருந்தவனை அங்கிருந்தோர் எழுப்பி வீட்டிற்கு செல்லுமாறு சத்தமிட்டனர். அங்கிருந்து கிளம்பியவனுக்கு முன்னை போல் குடியை நாடவும் மனமில்லை. வெகுவாக யோசித்து ஒரு முடிவை தீர்மானித்து கொண்டவன் வீட்டிற்கு சென்றான். இனி நித்யாவை காண முடியாது என்கிற மனநிலையுடன். பல நாட்களாக சாப்பாடு தண்ணீரை காணாதவனின் முகத்தில் ஒரு முறை ஒரு ரொட்டி துண்டினை காட்டினால் எவ்வளவு ஆர்வம் தெரியுமோ அதே ஆர்வத்துடன் அவள் முகத்தை நோக்கி கொண்டிருந்தான். மெல்ல அவள் அருகே சென்று மண்டியிட்டு அமர்ந்தவன் அவள் கன்னத்தை வருட அந்த தூக்கத்திலும் அழகாக முறுவலித்தாள் அந்த அழகி. அவளது முறுவலை கண்டவனுக்கு அதற்கு மேல் தாங்க முடியாமல் போக குனிந்து அவள் கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டான். பின் அவளது கைகளை வருடியபடி வெகுநேரம் அமர்ந்திருந்தவன் அவளை மெல்ல தூக்கி தன் கைகளில் ஏந்தி சென்று அங்கே இருந்த அறையில் வசதியாக படுக்க வைத்து போர்வையை இழுத்தி போர்த்தி அவள் நெற்றியில் முத்தமிட்டான். சாப்பிடவில்லையா கௌதம் என்று தூக்கத்திலேயே வினவியவளிடம், நான் சாப்பிட்டேன், நீ தூங்கு என்று அவளது புருவங்களை நீவியபடி அவள் மீண்டும் நித்திரையில் ஆழ்ந்து போகும் வரை அமர்ந்திருந்தான். அவள் உறங்கியதும் மெல்ல எழுந்தவன் சோர்வுடன் தன் அறைக்கு வந்து படுக்கையில் சாய்ந்தான். மறுநாள் காலை கண் விழித்த நித்யா எப்படி இந்த அறைக்குள் வந்தேன் என்று யோசித்தபடியே வசந்தியை நாடி சென்றாள். பல் துலக்கி அவர் அளித்த காஃபியையும் பருகிவிட்டு, அத்தை நான் சென்று கௌதமை பார்த்துவிட்டு வீட்டிற்கு செல்கிறேன் என்று கூற, அவன் வெளியூர் சென்றிருக்கிறான் நித்யா, உனக்கு தெரியாதா? தெரியும் என்றல்லவா நினைத்திருந்தேன். காலை ஐந்து மணி இருக்கும், என்னை எழுப்பி வேலை விஷயமாக வெளியூர் செல்வதாக கூறினானே என்று அவர் கூறினார்.
வேலை விஷயமாகவா? எனக்கு தெரியாமலா என்ற யோசனையில் ஆழ்ந்தவள் அழகர்சாமிக்கு ஃபோன் செய்து வினவ அவரும் தனக்கு தெரியாதென்று கூறினார். என்ன விஷயமாக சென்றிருப்பான்? அவனது மொபைலுக்கு அழைத்து பார்த்தாள். அது எடுக்கப்படாமல் போக யோசனையுடன் தன் வீட்டிற்கு சென்றாள். அடுத்த நான்கு நாட்களுக்கும் அவனை பற்றிய எவ்வித தகவலும் இல்லாமல் போக ஆத்திரமாக வந்தது அவளுக்கு. என்னதான் பிரச்சனை இவனுக்கு? நன்றாகத்தானே இருந்தான். அனைத்தும் சுபமாக செல்கிறதென்று அவள் இருமாந்திருந்த இந்த நேரம் பார்த்து எங்கோ தொலைந்து விட்டானே. அழகர்சாமியிடமும் வசந்தி அத்தையுடனும் ஃபோனில் உரையாடுபவன் அவளை மட்டும் தவிர்த்தான். அழகர்சாமியிடம் உரையாடுகையில் தான் பேச விரும்புவதாக அவள் கூற, பிஸியாக இருக்கிறேன் அங்கிள், பிறகு பேசுகிறேன் என்று கூறிவிட்டான். முகம் கூம்பிவிட அமைதியாக வெளியேறியவளை காண அவருக்கே பொறுக்கவில்லை. ஊட்டியில் ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அம்மா, அதற்காக தான் சென்றிருக்கிறான் என்று அவர் சமாதானப்படுத்தியது எதுவும் அவள் காதில் விழவில்லை. கோபமும் ஆத்திரமுமாய் திரிந்தவளுக்கு எரிச்சலாக இருந்தது. வரட்டும் என்று கருவி கொண்டாள். ஐந்தாம் நாள் அதிகாலை நித்யா ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கௌதம் பிரபாகரன் வீடு வந்து சேர்ந்தான். நான்கு நாட்களாக ஷேவ் செய்யப்படாத தாடியுடன் பஞ்சத்தில் அடிபட்டது போல் வீட்டிற்குள் நுழைந்த மகனைக் கண்டு பதறிப்போன வசந்தி, கண்ணா என்னவாயிற்று, ஏன் இப்படி இருக்கிறாய் என்று வினவ, ஒன்றுமில்லை அம்மா, கொஞ்சம் சோர்வாக இருக்கிறது, நான் சென்று படுத்துக்கொள்கிறேன் என்று நகர்ந்து விட்டான். அன்று காலை அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வணங்கிவிட்டு வசந்தியத்தையின் வீட்டினுள் நுழைந்தாள் நித்யா. பல நாட்களுக்கு முன்பு அவள் நட்டு வைத்த சிகப்பு ரோஜா செடியில் ஒரு ரோஜா பூ மலர்ந்திருக்க திடுதிடுவென ஓடி வந்தவள், ராம்ஸ் தாத்தா, என் ரோஜா செடியில் ஒரு பூ பூத்திருக்கிறது என்று தோட்டக்காரர் ராமசாமியிடம் கூறினாள். அவளிட்ட கூச்சல் டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்த கௌதமனின் காதுகளுக்கு எட்டியது. தேன் வந்து பாய்ந்தது போல் சிலிர்த்து போனவன் வாசல் பக்கம் பாய்ந்த பார்வையை அடக்கி தட்டில் செலுத்தினான். ஆமாங்கண்ணு, காலையிலேயே பார்த்தேன் என்று சிரித்தவரிடம், அந்த ரோஜாவை யாரும் பறித்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறியபடி வீட்டினுள் நுழைந்தவளின் கால்கள் ஹாலில் அமர்ந்திருந்தவனை கண்டதும் தன்னாலேயே நின்று போனது. அவள் தன்னையே காண்பதை உணர்ந்தும் கண்டுகொள்ளாமல் சாப்பிட்டு கொண்டிருக்க, அவனை காணாது அவனிடம் பேசாது தவித்து போன நித்யாவிற்குத்தான் அவனை கண்டதும் கண்களில் கண்ணீரே கோர்த்து கொண்டது. எதுவும் கூறாமல் அவனை கடந்து அடுக்களைக்குள் நுழைந்தாள். அவள் சென்ற உடனே பாதி சாப்பாட்டில் எழுந்து கொண்டவன் உடனே நகர்ந்து விட்டான்.